வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் காலதானம். எழுத்தாளர் வழக்கறிஞர் சுமதி அவர்கள் எழுதிய புத்தகம். காலதானம் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு பல நிலைகள்ல நமக்கு சிந்தனைகள் வந்து பல்வேறு அடுக்குகள்ல தோணுது. காலம் அப்படின்னு சொன்னாலே பிறப்பிலிருந்து, அதாவது ஒரு மனிதன் பிறந்துட்டான், அவன் இறக்க போறான் அப்படின்னா அந்த வாழ்க்கைன்னு அந்த கோட்டுக்குள்ள நடக்கக்கூடியதுதான் இந்த காலம். இந்த காலத்தை பற்றியான பல விஷயங்களும், அதாவது இந்த காலம் வந்து பிறப்பிலிருந்து ஒரு மனிதன் இறப்பு வரை ஒட்டுமொத்த வாழ்க்கை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து தானம் அப்படின்னு சொன்னா மேன்மையான ஒரு பொருளுக்காக நாம் அர்ப்பணம் செய்வது அப்படிங்கறது எடுத்துக்கலாம். காலதானம் அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையும் நாம் மேன்மையான காரணங்களுக்காக அர்ப்பணம் செய்கிறோமா அப்படிங்கிற ஒரு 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 சிந்தனையை நமக்கு ஏற்படுத்துது. அதாவது இந்த காலத்துக்குள்ள மேன்மை அப்படின்னு எடுத்துட்டா எது மேன்மைன்னு அடுத்த கேள்வி நமக்கு வரும். அதாவது இரண்டு விதமான மனிதர்கள் தான் இருக்காங்க. ஒருத்தர் தனக்காக வாழ்ந்து பரிபூர்ணமாக வாழ்ந்து மனநிறைவு பெற்று இந்த வாழ்க்கை, இந்த காலத்தை, இந்த பிறப்பிலிருந்து இறப்பு வரை வாழ்ந்து அழகாக விடைபெற்று செல்லக்கூடிய ஒரு வகையான மனிதர். மற்றொரு வகையாக மனிதர் எப்படின்னா பிறரின் மேன்மைக்காக வாழ்ந்து அதுல அவங்க சந்தோஷத்தை பார்த்து தானும் சந்தோஷம் அடைந்து இந்த வாழ்க்கையை நிறைவு பெற்று மிகவும் திருப்தியோட நிறைவு பெறக்கூடிய ஒரு மனிதர். இப்படி இந்த இரண்டு விதமான மனிதர்களுக்குள்ளதான் இந்த ஒட்டுமொத்தமான தொடக்கமும் முடிவும் இருக்கு. இப்போ அவங்க நிறைவு பெறும் பொழுது இதுல எந்த மனநிலையோட அவங்க நிறைவு பெறாங்க, அப்போ இந்த வாழ்க்கையை எப்படி வாழ்றாங்க, எதற்காக தானம் செய்யறாங்க, இந்த காலத்தை அவங்க எதற்காக தானம் செய்யறாங்க, ஒன்று தனக்காகவா இல்ல பிறருக்காகவா? இதுல வந்து தனக்காக வாழ்பவர்கள் வந்து சரியும் பிறருக்காக வாழ்பவர்கள் தவறு, இல்ல இவங்க சரி இவங்க தவறு அப்படிங்கிறது எந்த ஒரு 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 ஜட்ஜ்மெண்ட்டும் கிடையாதுன்னு சொல்லலாம். அவரவர்கள் அவரவர் வாழ்க்கையை வாழத்தான் வந்திருக்காங்க. நாம் அந்த வாழ்க்கையை வாழ்க்கைங்கிறது வாழ்றதுக்கு தான். இதுல முக்கியமான அடிக்கோடு என்ன அப்படின்னா, மிர்தாதனுடைய புத்தகத்தை சொல்வது போல அந்த மேன்மையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மிர்தாதின் புத்தகத்தில் சொல்வது போல இந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையும் ஒரு அடிப்படையான சாராம்சம் என்ன அப்படின்னா அந்த புனித புரிதல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த புனித புரிதல் இருந்தது அப்படின்னா, அதாவது புரிதல்ங்கிறதே வந்து ஒரு மேன்மையான விஷயம். அந்த புனித புரிதல் அப்படிங்கும்போது ஒருவரை தன்னிலையிலிருந்து மற்றவரை, அதாவது மற்றவருடைய நிலையை அவங்க நிலையிலிருந்து நாம் பார்க்க பழகினால் நம்ம வந்து அந்த புரிதல் ஏற்படும் அப்படிங்கறதான் நிறைய இதுல அந்த மிர்தாதனுடைய புத்தகத்துல சொல்லிட்டே வருவாங்க. அது மாதிரி நாம் வாழக்கூடிய இந்த சக மனிதர்களுடைய மனதுக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த போராட்டங்கள், அப்புறம் ஆசைகள், நிராசைகள், அவர்களுடைய இடத்திலிருந்து நாம் அதை பார்த்தோம் அப்படின்னா, அதாவது நாம் அவர்களுடைய இடத்திலிருந்து அதை உற்று நோக்கினால், அந்த புரிதலை ஏற்படுத்தி கொண்டால் நாம் இந்த வாழ்க்கையை அழகாக இந்த காலத்தை நிறைவு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு அற்புதமான விஷயத்தை இந்த கதையின் மூலம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இந்த கதைகள்ல இவங்க இந்த காலதானத்துக்குள்ள இருக்கக்கூடிய அடுக்கடுக்கான கதைகள்ல வந்து முக்கியமான விஷயம், இதெல்லாம் வந்து உண்மையான சம்பவங்கள். அந்த உண்மையான சம்பவங்கள்ல இப்படி அழகான ஒரு புரிதல் நடந்திருந்தா அது இன்னும் எவ்வளவாக அழகாக இருந்திருக்குமே அப்படிங்கிற ஆதங்கம் அழகா இவர்களுடைய எழுத்துல வந்து எல்லா இடத்துலயுமே தெளிக்குது. மூன்றாவது, இதுல இருக்க கதைகள்ல வந்து நாம் பல சந்தர்ப்பங்கள் நம்ம பால்ய பருவம் முதல் நம்மளுடைய எவ்வளவு வயதினர் வரைக்கும் இருக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேரும் தன்னை வந்து இது கூட தொடர்பு படுத்திக்க முடியும் அவ்வளவு. ஏன்னா இது வந்து உளம் சார்ந்த பல விஷயங்களை அழகாக சொல்லியிருக்காங்க. ஏன் அதை வந்து நம்ம இது என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த தருணத்துல நம்ம இப்படி நம்ம சிந்திச்சிருந்தா இப்படி ஒரு நேர்மாறான பல விஷயங்கள் நடந்திருக்காதே அப்படிங்கிறது இந்த புத்தகம் படிச்சா புரியும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் எனக்கு புரிஞ்சது அப்படின்னா, வாழ்க்கை வந்து ரொம்ப இம்பர்ஃபெக்டான ஒரு விஷயம். அதுல நம்ம வந்து நேர்த்தி ஒழுங்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுல பெர்ஃபெக்ஷனை நம்ம தேடிக்கிட்டே இருந்தோம்னா இந்த வாழ்க்கையில நம்ம உண்மையான எந்த நிறைவையும் நாம் சந்திக்கவே முடியாது. இது இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லாம அது அப்படி இருந்தாலும் அது அழகுதான், நம்ம அதை ஏத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு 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 பக்குவம் நம்ம இதை படிக்கும்போது, இந்த கதைகள்ல படிக்கும்போது வரும். இது அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா, இது கதைகள் கிடையாது, உண்மையிலேயே நடந்த சம்பவங்கள். அதுல நல்ல நல்ல புரிதலோடு அது நகர்ந்திருந்தா இன்னும் அதை அந்த இடம் வந்து ஒரு கம்ப்ளீட் க்ளோஷர், ஒரு நிறைவுத்தன்மை கிடைச்சிருக்குமே அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை படிக்கும் போது நாமளும் பல சந்தர்ப்பங்கள்ல இப்படி மாறி சிந்திச்சிருக்கலாம்னு நமக்கு தோணும். இன்னைக்கு நான் பேச போற ஒரு கதை அப்படின்னா தருணங்கள் அப்படிங்கிற ஒரு கதையை பத்தி பேச போறேன். ஏன் இந்த கதையை எடுத்தேங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். சமீபத்துல இப்போ நடந்த ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு தாய் தன்னுடைய குழந்தை பால்கனில இருந்து கீழே விழும் பொழுது அங்க இருந்திருக்காங்க. அப்புறம் அந்த குழந்தையை காப்பாற்றப்பட்டுச்சுன்னு தெரியும் நமக்கு. ஆனா சில நாட்கள் கழித்து அந்த தாய் தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க அப்படிங்கிறது செய்தி. இது உண்மையிலே நடந்த ஒரு விஷயம். அந்த கதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த சம்பவத்தை ஒத்தே அந்த கதை இருக்கும். என்னன்னா, ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை வந்து கீழே விழுந்துருச்சு, அதை வந்து சரியா பார்க்கலேன்னு தான் குற்றம் சுமத்தப்பட்டு அது அந்த பெண் படக்கூடிய அந்த மனவேதனை, அந்த ஒரு செகண்ட்ல தன்னை எல்லாரும் எப்படி பேசுறாங்க, தனக்குள்ள இருக்கிற தான் சரியா ஒழுக்கம், தன்னுடைய பணி ஒழுங்கா செய்யப்படலையோ அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வு, இது எல்லாம் சேர்ந்து அந்த அந்த பெண் என்னென்ன போராட்டம் ஏற்படுத்தியிருக்கும், அந்த தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி அவளுக்குள்ள என்னென்ன சிந்தனைகள் ஓடி இருக்கும் அப்படிங்கிறத நாம் சக மனிதர்களாக நாம் புரிந்து கொள்ள முடியும். நம்ம வந்து சட்டுன்னு ஒருத்தரை பத்தி விமர்சனங்கள் அப்படிங்கிற பேர்ல என்னென்னமோ சொல்லிட்டு போயிடுறோம். இந்த இடத்துல இவன் ஏன் இப்படி இருக்கா அப்படி இருக்கான்னு சொல்லிட்டு போயிடுறோம். ஆனா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த உள சிக்கல்கள், அந்த உளவியல் சிக்கல்கள்லாம் நமக்கு எதுவுமே தெரியாது. ஒரு மூன்றாவது ஆளாக இருந்து அந்த இடத்துல பாக்குறோமே தவிர அந்த ஆளாக இருந்து நாம் அந்த புரிதலை ஏற்படுத்திக் கொள்வது கிடையாது. இங்க வந்து ஒரு அந்த பொதுவாகவே பெண்களுக்கு அப்படின்னு சொன்னா அந்த டெலிவரிக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதாவது அந்த குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அழுத்த மனநிலை, அதை புதிதாக அவங்க சந்திக்கக்கூடிய அத்தனை சிக்கல்களுக்கும் அவங்க தயாராகாத ஒரு தன்மை, அந்த இடத்துல வந்து அந்த போராட்டம் நடக்கும். அதை வந்து இப்ப சமகாலத்துல அது புரிஞ்சுக்கிறாங்களான்னு தெரியல. இந்த கதையில வந்து அந்த பெண் ஐடி ஊழியராக வேலை பார்ப்பாள். தன்னுடைய குழந்தைய அவ பாத்துக்குவா. தன்னுடைய மாமியார் வந்து அவங்களும் ரொம்ப நல்லா பாத்துக்குவாங்க. ஆனா குழந்தைய ஒரு சந்தர்ப்பத்துல சரியா பாத்துக்கலையோங்கிற ஒரு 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 அவளுக்கு ஒரு தருணத்துல அது தோண போய் தான் தற்கொலை செய்து கொள்றதுக்கு முயல்றா. ஆனா அந்த அவ செய்து கொள்ளும் பொழுது அவளுக்கு ஏற்படக்கூடிய அத்தனை சிந்தனைகளும் நமக்கு ஏற்படுவது போல அங்க வந்து அவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. ஐயோ என்னுடைய குழந்தைய நான் சரியா பாத்துருக்கலாமோ, ஐயோ என்னுடைய கழுத்து இருக்க பொழுதே நான் உயிர் பிழைத்தா என் குழந்தைய நான் இனிமேல் பார்க்க முடியுமா, அவ இப்ப இந்நேரம் அந்த நிலைமையில எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியல. நான் இத்தனையும் ஒரு பெண்ணாக இருந்து நான் பார்க்கும் பொழுது அத்தனையும் புரியும். இது வந்து ஒவ்வொரு பெண்ணும் படிக்கணும், அதே சமயம் ஒவ்வொரு ஆணும் படிக்கணும். அப்பதான் வந்து ஒரு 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 உள்ளத்துக்குள்ள எத்தனை விதமான போராட்டங்கள் இருக்கும் அப்படிங்கறது ஒவ்வொருத்தருக்குமே புரியும். இப்ப நான் எடுத்து சொன்னது ஒரு சின்ன கதை தான், தருணங்கள்னு ஒரு கதை தான். இது வந்து இப்ப சமீபத்தை நடந்த அந்த விஷயத்தோட அவ்வளவு ஒத்து போயிருக்கு. நாம் இந்த கதைகள் எல்லாம் முன்னாடியே படிச்சிருந்தா, இந்த தருணங்கள் மாதிரி படிச்சிருந்தா, நாம் விமர்சனம் அப்படிங்கிற பேர்ல யாரையும் எதையும் சட்டுன்னு வார்த்தைகளால சொல்ல மாட்டோம். வார்த்தைகளை விட்டு அவங்கள வந்து நீங்க இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி பண்ணிருக்கலாம், அவங்க யாரும் வந்து எதையும் தெரிந்து செய்வது கிடையாது. ஏதோ தெரியாம நடக்கிறத நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்துல இருந்து நம்ம பார்க்கணுங்கிறது நமக்கு புரியும். இதே போல நிறைய கதைகள், மனவாசம்ங்கிற கதை படிக்கும்போது நமக்குள்ள ஏற்படக்கூடிய மன அழுத்தம், அடுத்து அதை வந்து நாம் அது அது உண்மையிலேயே பயங்கரமான ஒரு அழுத்தமான ஒரு கதை. அந்த கதையை படிக்கும்போது இது இப்படி நடந்திருக்கலாம்ல அப்படிங்கிற ஒரு சிந்தனை நமக்கு ஏற்படும். அடுத்து அண்ணன் தங்கச்சிக்குள்ள நடக்கிற கதை, அந்த கதையாகட்டும், இப்படி ஒவ்வொரு கதைகளுமே வந்து ஒவ்வொரு நிலைகள்ல அவ்வளவு அழகா இருக்கு. இந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையில நம்ம பாக்குறது யாருன்னா அம்மால இருந்து தொடங்கி அப்பா, அப்புறம் உறவுகள், அண்ணன் தம்பி, அப்புறம் உறவுகள், நண்பர்கள், அப்புறம் நண்பர்களுக்கு மலரக்கூடிய காதல், அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய திருமணம், அதுக்கப்புறம் வர உறவு சிக்கல், இத்தனையும் மனம் சார்ந்துதான் நடக்கக்கூடிய போராட்டம். இந்த மனம் சார்ந்து நடக்கக்கூடிய போராட்டத்துக்குள்ள இதுக்கிடையில நம்ம பால்ய பருவத்துல நடக்கக்கூடிய அந்த பள்ளி பருவத்துல நடக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய விஷயங்கள், ஏன்னா இது எல்லாமே ஒவ்வொருத்தருமே வந்து ஒவ்வொரு காலகட்டத்துக்குள்ள எல்லாருக்குமே நடக்கும். இந்த அத்தனையுமே மனதுக்குள்ள நடக்கக்கூடிய இத்தனை போராட்டங்களையும் இது இப்படி இந்த வாரம் சிந்திச்சிருந்தா, இந்த வாரம் ஒரு நம்ம வந்து அதை அணுகி இருந்தா, அது வேற்று பார்வையில நம்ம பார்த்திருந்தா, ஒரு புரிதல்ல இருந்திருந்தா அது எவ்வளவு நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிறது தான் வந்து எல்லா இடத்துலயுமே இருக்கும். இது நாமளும் அந்த மாதிரி சிந்திப்பதற்கு அது வந்து ஏதுவாக இருக்கு. இந்த கதையை நாம் ஒவ்வொருவருமே படிக்கணும். இந்த காலதானம்ங்கிற புத்தகத்தை படிக்கும்போது நமக்குள்ள உண்மையிலேயே ஒரு ஒரு நல்ல சிந்தனை ஒண்ணு வளர்ந்து அடுத்தவங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஒரு சிறு துளியேனும் நமக்குள்ள துளிர்க்கும் அப்படிங்கிறதா உண்மை. நாம் நம்மளுடைய காலத்தை இந்த காலதானத்துக்குள்ள விதைத்தோம்னா நம்மளுடைய மேன்மையான ஒரு விஷயத்துக்காக விதைத்தோங்கிற ஒரு கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. நன்றி.